மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதனிடத்தில் இருக்க வேண்டிய, ஒரு மூமினிடத்தில் கட்டாயமாக இருக்க வேண்டிய பண்பு பணிவு. தவாது என்று அரபியிலே அதற்கு சொல்லுவார்கள். மன் தவாதஅ ரஃபஅஹுல்லாஹ், யார் பணிந்து நடக்கின்றாரோ அல்லாஹ் அவரை உயர்த்துகிறான். அமன் தகப்பர, யார் பெருமை அடிக்கின்றாரோ வதஅஹுல்லாஹ், அல்லாஹ் அவரை தாழ்த்துகிறான் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு மூமினுடைய சொல், செயல், பேச்சு, நடை, பாவனைகள் அத்தனையிலும் பணிவு வெளிப்பட வேண்டும். அவர் வைத்திருக்கிற வீடுகளாக இருக்கட்டும், பொருட்களாக இருக்கட்டும், அவர் உபயோகப்படுத்துகின்ற பொருட்களாக இருக்கட்டும், இவைகளெல்லாம் பகட்டை ஆடம்பரத்தை வெளிப்படுத்தி அதில் ஒரு பெருமை தேடுகின்ற விதத்திலே இருக்கக்கூடாது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யாருடைய உள்ளத்திலே கடுகளவு பெருமை வருகிறதோ அவர் நரகத்திலே நுழைவார். இதுக்கான ஹருதல், ஒரு கடுகளவிற்கு பெருமை உள்ளே நுழைந்து விட்டால் அவர் நரகத்திலே பிரவேசிப்பார். அடுத்து சொன்னார்கள், யாருடைய உள்ளத்திலே கடுகளவு ஈமான் இருக்கிறதோ அவர் சொர்க்கம் புகுவார் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ ஈமானுக்கு எதிரடையிலே கிபுர் சொல்லப்படுகிறது என்றால், பெருமை சொல்லப்படுகிறது என்றால், பெருமைக்கான பண்புகளில் ஒன்று நிராகரிப்பாகவும் இருக்கிறது. அல்லாஹ் ரசூலை ஏற்றுக்கிட்டு வழிபட்டு நடக்கிறதுக்கு ஆப்போசிட்லேயும் இந்த பெருமை வருகிறது. ஒவ்வொரு மனிதனுடைய சாதாரண செயல்பாட்டிலையும் பெருமை இருக்கிறது. எனவே பெருமை எந்த திசையில் இருந்தாலும் அது மறுக்கப்பட வேண்டியது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு முன்னுதாரணமாக வாழ்ந்தார்கள். ஏழைகள் அழைப்பு கொடுத்தால் அவர்கள் வீடுகளுக்கு போய் சாப்பிடுவார்கள். ஒரு ஊரில் ஜனாசான்னு சொன்னால் அந்த ஜனாசாவை பின்தொடர்ந்து போவார்கள். எல்லோருக்கும் முன்பு ரசூலுல்லாஹ் சலாம் சொல்லிடுவாங்க. இதுவெல்லாம் பெருமானாருடைய வாழ்வில நாம் பார்க்கிற ஒரு செய்தி. வாழ்நாள் முழுக்க தன்னை கண்டு யாரும் எந்திரிக்க தேவையில்லை என்று அறிவிப்பு செய்தார்கள் என்றால் நாம் யோசிக்க வேண்டும். பெரிய தலைவர், ஆனால் ரசூலுல்லாஹ் வரும்போது எந்திரிக்கக்கூடாது. ரசூலுல்லான்னு தன்னை தனிப்பித்து காட்டுகின்ற அளவிற்கு எந்த அடையாளத்தையும் ரசூலுல்லாஹ் வச்சுக்கல. வர்றவங்கெல்லாம் என்ன கேட்பாங்கன்னா, ஐயுக்கும் முஹம்மத், உங்கள முஹம்மது யாரு அப்படின்னு கேட்பாங்க. இப்போ ரசூலுல்லாஹ் யாருன்னு அறிமுகப்படுத்தினா தான் ரசூலுல்லாவே அறியப்படும். அந்த அளவிற்கு மக்களோடு சாதா சீதாவாக தங்களை அமர்த்தி கொள்வார்கள். எந்த அளவுக்கு வித்தியாசம் தெரியக்கூடாது என்று விரும்புவார்கள் என்றால், ஒரு நாள் நடந்து போய் கொண்டிருக்கிறார்கள், சத்தம் பின்னாடி கேட்குது. பார்த்தா தொண்டர்களெல்லாம் பின்னாடி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க, சஹாபியெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எனக்கு பின்னால் அப்படி நடந்து வராதீங்க, எல்லாம் முன்னாடி போங்க, எனக்கு பிறகு மலக்கு தான் இருக்கணும், நீங்கள்லாம் முன்னாடி போங்க. தனக்கு பின்னால் ஆர்ப்பரித்து ஒரு கூட்டம் வருவதை, நபி அவர்கள் அதற்கு மத்தியில் நடந்து போய் கொண்டிருப்பதை மனதில் ஏற்படுகின்ற பெருமைக்கான அடையாளமாக கருதினார்கள். உட்கார்ந்துட்டாங்க ஒரு இடத்துல. உட்கார்ந்து விட்டு நீங்கள்லாம் போங்கன்ட்டாங்க. கூட்டத்தில் ஒருவனாக நான் இருக்க விரும்புகிறேன். சில பேர் என்னுடைய கால்களை லேசாக மிதித்து விட வேண்டும், என் அங்கியை லேசாக நான் இழுக்க வேண்டும், அதை நான் சரி செய்து கொள்ள வேண்டும். ஒரு தலைவர் சொல்கிற விஷயமா அது? யோசித்து பாருங்கள். பூனைப்படை, கருப்பு பூனைப்படை, அவர்களுக்கென்று பிரத்யேகமான பாதுகாப்பு வளையம். அந்த வளையத்தை தாண்டித்தான் அவருக்கு பக்கத்திலே வர முடியும் என்பதையெல்லாம் தாண்டி ரசூலுல்லாஹ் சொல்றது என்னன்னு கேட்டால், என்னை நீங்கள் இடித்து கொண்டு நிற்க வேண்டும், என்னை நீங்கள் உங்களிலே ஒருவரின் துணியை இழுத்து விட்டு விட வேண்டும், ஒருத்தர் என் காலை மிதிச்சிடணும், அதுலேருந்து நான் விலக இருக்கணும், அந்த அளவிற்கு நான் உங்களோடு ஐக்கியத்தில் இருக்க வேண்டும். கொஞ்சம் தூரத்தில் வச்சு பார்க்கப்படுகிற பொருளாக நான் காட்சி பெறக்கூடாது. சஹாபிகள் லட்சக்கணக்கான பேரோடு ரசூல் ஹஜ்ஜு செஞ்சாங்க. அங்கே வந்து யாரும் வந்து ஓரம் போங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஆள் கிடையாது. எல்லாரோட ரசூலுல்லாஹ் முண்டி அடித்து கொண்டு அந்த காட்சிகளை, அந்த அமல்களை எல்லாம் செய்கிறார். நான் ரசூலுல்லாவை எப்படித்தான் பார்த்தேன். யாரும் ரசூலுல்லாவை பார்த்து நீங்க ஓரமா, அவர்கள் வருகிறார்கள், நீங்க ஓரமா நில்லுங்க, கூட்டம் விலகுங்க, அவங்களுக்கு இடம் கொடுங்க என்று சொல்லுகின்ற ஒரு மனிதர் அங்கே இல்லை. நபி அவர்கள் எல்லோரோடும் சேர்ந்து நின்று கொண்டிருந்தார்கள். இந்த ஹதீஸ்கள் எதை காட்டுகிறது என்று சொன்னால், எதை ரசூலுல்லாஹ் போதித்தார்களோ அந்த செயல்பாடுகள் ரசூலுல்லாவிடம் இருந்துச்சு. 3 நாள் தங்க அளவுக்கு, உஹது மலை அளவுக்கு தங்க இருந்தாலும் 3 நாளைக்கு மேலே அந்த பொருள் வீட்டில் இருக்க வேண்டாம் அப்படின்னு நான் விரும்புகிறேன். நாங்கள் தூங்க போகும்போது தன் வீட்டுக்குள்ளே எந்த பொருளும் அதிகப்படியான பொருட்கள் இருக்கவில்லை. வீட்டை பார்க்கிற போதும் அவருடைய சூழல்களை பார்க்கிற போதும் சஹாபிகள் அழுதார்கள். பக்கத்தில் பாரசீக கைசர் கிஸ்ரா போன்ற மன்னர்கள் வாழ்கின்ற சொகுசு வாழ்க்கை என்ன, உங்களுடைய எளிமை என்ன என்று கேட்டபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்களுக்கு ஃபித்துன்யா லனா ஃபில் ஆஹிரா, அவங்களுக்கு இந்த உலகத்தில் இருக்க எல்லாம் நமக்கு மறுமையில் இருக்குது. ரசூலுல்லாஹ்வுடைய உடைமைகள் என்ன அப்படின்னு பார்த்தாக்கா, சில கோதுமை சில கைகளில் அள்ளக்கூடிய கோதுமைகளும் ஒரு பழைய தோல் துருத்தி ஒன்று இருந்துச்சு, ஈச்சம்பாய் ஒன்று கிடந்துச்சு. அந்த ஈச்சம்பாயில் படுத்து ரசூலுல்லாவுடைய முதுகுகளில் கோடுகள் விழுந்து இருந்தது. இதை தாண்டி ரசூலுல்லாவுடைய பொருள் ஒன்றும் இல்லை வீட்டுக்குள்ள.
பல நாட்களாகி 9 மனைவிமார்கள் வீடுகளில் ஒரு மாத கணக்காக போகும், அடுப்பெல்லாம் எரியறதில்லை. ஏன் அடுப்பு எரியலைன்னா, எரிக்கிறது அது சமைக்கணும்னா பொருள் வேணும் இல்லை, கோதுமை மாவு வேணுமா இல்லையா? ரொட்டி சுடுறதுக்கு சமைக்க வேண்டுமானால் பொருள் தேவையில்லையா? எந்த பொருளும் ரசூல்லா வீட்டில் இல்லை. பல மாதங்கள் கடக்கும், பெருமானாரின் வீட்டில் அடுப்பு எரியாது. இப்போ எப்படித்தான் சாப்பிடுவீங்க? அஸ்வதான், ரெண்டு கருத்த பொருட்கள், பேரிச்சம்பழமும் தண்ணி, இதுதான் நாங்கள் சாப்பிட்டு கொண்டிருப்போம். பல மாதங்கள் கடக்கும், எங்களுடைய உணவு இதுதான், பேரிச்சம்பழம்தான். இங்கே நாம் கவனிக்க வேண்டும், தன்னுடைய உடை, தன்னுடைய உணவு, தன் இருப்பிடம், இவைகளிலே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய எளிமை, இதுவெல்லாம் பணிவுக்கான ஒரு செய்திகளாக நாம் பார்க்கிறோம். சபையில் இருக்கும்போது ஒரு மனநலம் குன்றிய ஒரு அடிமை பெண்மணி சபையில் வந்து இங்கே வாங்கன்னு கூப்பிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போவாங்க. அந்த அம்மா பிடிச்சிட்டு கடை கடையாக ஏறி அங்கே இருக்கக்கூடிய பஜாருகள்லாம் போய் அது வேணும் இது வேணும்னு கேட்கும். நபி அவர்கள் கொடுக்க சொல்வார்கள். அந்த பெண்மணி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கையை இறுக பிடித்திருக்கும், விடுவிக்க மாட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்கே என்ன வேணும் உங்களுக்கு எல்லாம் செய்து கொடுப்பார்கள். இத்தனை ஆயிரம் தொண்டர்களுக்கு தலைவர், ஒரு பரந்து விரிந்த ஒரு சாம்ராஜ்யத்தினுடைய சக்கரவர்த்தி, அல்லாவிடமிருந்து செய்திகளை நேராய் கேட்டு பெறுகின்ற ஜிப்ரைல் மூலம் வஹியை பெற்று கொண்டிருக்கின்ற ஒரு இறுதி தூதர், இத்தனை இத்தனை செல்வாக்குகள் மிக்க அரபுலகத்தின் ஒரு பெரிய ஒரு தன்மையில் இருக்கிற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிமை பொம்பளை கூட்டிகிட்டு போய் எதெல்லாம் வாங்கி கொடுன்னு சொல்கிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா தெருவுலையும் சுற்றி அதை வாங்கி கொடுத்துட்டு வர்றதையும் ஹதீஸுகளில் படிக்கிறோம். தங்களுக்கென்று ஒரு தனித்துவத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்தி கொள்ளவில்லை. ரசூல்லாட்ட வந்து கேட்குற ஆள் எப்படி கேட்கும்னா, காட்டரபி ஒருத்தர் வந்து துண்டை தூக்கி ரசூல்லா கழுத்தில் போட்டு இருக்கிறார் பின்னாடி இருந்து. ரசூல்லா விடுப்பா விடுப்பான்றாங்க. மொல்லமாக திரும்பி பார்த்தா ஒரு காட்டரபி நிற்கிறார். ரசூல்லாவுக்கு அந்த இந்த துண்டை இழுத்ததில் கோடு உழுதுருச்சு, சில காயம் பட்டுருச்சு. முகமதே, அல்லாஹ் உங்கள்கிட்ட கொடுத்ததுலேருந்து எனக்கு கொடுங்க. கேட்குற விதம் பாருங்க, ஏதாவது கொடுங்கன்னு கேட்கறத அல்லாஹ் உங்கள்கிட்ட கொடுத்ததுலேருந்து நீங்கள் கொடுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் அவர் கேட்கிறார். அவர் கேட்கிற விதம் இப்படி இருந்தது என்று ஹதீசுகளிலே படிக்கின்ற போது ரசூலுல்லாஹ் எந்த அளவிற்கு இலகுவாக அணுகக்கூடிய மனிதராக இருந்தால் எல்லோரும் பெருமானாரை சுற்றி இந்த அளவிற்கு தங்களுக்கு உரிமை எடுத்துக்கொண்டு பெருமானாரிடத்திலே பழகி இருப்பார்கள் என்று நாம் பார்க்க வேண்டும். ஒரு ஜனாதா போய் நிற்கிறாங்க.
தங்களுக்குன்னு ஒரு தனித்துவமற்ற ஒரு சூழலை நான் எடுத்து சொல்ல வருகிறேன். எல்லோரோடும் கலந்திருந்தார்கள். ஒரு இடத்துல நிற்கிற போது ஜனாசாவை அடக்கிட்டாங்க. தலைமாட்டில் ஒரு கல்லை தூக்கி வைங்கன்னு நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த சஹாபி போய் தூக்க பார்க்குறாரு, முடியல. ரசூலுல்லாஹ் போய் அந்த கல்லை தூக்குறாங்க. தூக்கி கொண்டு வந்து அந்த தலைமாட்டில் வச்சு, இந்த சஹாபிக்கு இது அடையாளமாக இருக்கட்டும், எங்கள் குடும்பங்கள்லாம் இங்கே அடங்கிக்கிட்டோம். அப்போது ரசூலுல்லாவுடைய கை தன்னுடைய குடங்கையிலிருந்து தாண்டி தங்கள் புஜம் வரை அந்த கல் அப்படியே ஆக்கிரமித்துக் கொள்ளுகிறது. மண்ணோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூக்கி கொண்டு வந்து வச்சாங்க. அவர் நடந்து போகும்போது ஒரு ஆட்டு உரிச்சுக்கிட்டு இருக்கார் ஒருத்தர். ஆடு உரிக்க தெரியல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நவுருங்க, எப்படி ஆடு உரிக்கணும்னு நான் சொல்லித்தரேன் என்று அந்த ஆட்டு தோலை உரிக்கிறார்கள். கை உள்ளே போகிறது, அவர்களுடைய புஜம் வரை அந்த ஆட்டுக்குள்ளே போய் விடுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்து காட்டுகிறார்கள். இதுவெல்லாம் ஒரு பெரிய தலைவரிடமிருந்து நாம் யதார்த்தமாக பார்த்துவிட முடியுமா என்றால் பார்க்க முடியாது. என்ன காரணம் என்று சொன்னால், அங்கே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருமையற்ற ஒரு சூழல் என்றால் என்ன என்பதை நமக்கு பாடம் நடத்துகிறார்கள். பணிவாக இருக்குதல் என்றால் என்ன, பெருமையற்ற தன்மை என்றால் என்ன, மனிதர்களிடத்தில் எந்த அளவிற்கு இந்த குணங்கள் இருக்க வேண்டும், யாராக இருந்தாலும் அந்த தன்மை தன் மனதுக்குள்ளே வராமல் எப்படி இருக்க வேண்டும், எவ்வளவு பெரிய சக்கரவர்த்தியாக இருந்தாலும் தான் சக்கரவர்த்தி என்கின்ற எண்ணம் தன்னுடைய எண்ணத்துக்குள்ளே இல்லை, அது வெளியிலே போடப்பட்டிருந்த உடை, அவ்வளவுதான். தனிப்பட்ட முறையில் தான் யார் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், காய்ந்த ரொட்டியையும் உலர்ந்த பேரிச்சம்பழத்தையும் தின்று வாழ்ந்த ஒரு அரபி பெண்ணின் மகன் நான். என்னை கண்டு சக்கரவர்த்தியை பயப்படுவதைப் போல என்னை கண்டு நீங்கள் அஞ்சுவதோ நடுங்கி நிற்பதோ எழுந்து நிற்பதோ இவைகளையெல்லாம் நான் விரும்பவில்லை என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே பணிவு ஒரு மனிதனை உயர்த்தும், பெருமை ஒரு மனிதனை தாழ்த்தும் என்ற நபிகள் பெருமானாருடைய வாசகத்திற்கு ஏற்ப தன் வாழ்நாள் முழுக்க பணிவின் சிகரமாய் நபி அவர்கள் வாழ்ந்தார்கள் என்பது நாம் அவர்களை வாழ்க்கையில் பின்பற்றுவதற்குரிய முக்கியமானதொரு அம்சமாக இருக்கின்றன. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா பெருமானாரை எல்லா நிகழ்வுகளிலும் பின்பற்றுகின்ற நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக.